ஆமாண்டா, நாங்கள் வந்து எங்கள் மூஞ்சியை காட்டி எங்கள் ஃபேமிலியை காட்டி நாங்கள் சம்பாதிக்கிறோம். ஆனால் நீ என்ன பண்ணுற? அடுத்தவங்க ஃபேமிலி பற்றி பேசி அடுத்தவங்க மூஞ்சியை காட்டி நீ சம்பாதிக்கிற. அது நீ பெஸ்ட்டாக நான் பெ நாங்கள் பெஸ்ட்டாக? நீயே சொல்லு. நான் தான் சொல்லிட்டேன் தப்பு தான், குடிக்கிறது தப்பு தான் நான் சொல்லிட்டேன். அதுக்கு அந்த அம்மா அவங்க அண்ணா குடிச்சிட்டு வீடியோ போட்டோன்னு இந்த அம்மா ஒரு வீடியோ போட்டிருந்தா இப்படி பண்ணிட்டார் எங்கள் அண்ணன், இது தப்பு தான் ஒரு வீடியோ போட்டிருந்தா ஆகு அப்படின்னா நான் வீடியோ போட்டு உன்ன மாதிரி சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். நான் நேர்லேயே போய் அட்வைஸ் பண்ணிட்டேன், திட்டிட்டேன். உன்ன மாதிரி வீடியோ போட்டு தான் உங்கள்கிட்ட நிரூபிக்கணுங்கிற அவசியமெல்லாம் எனக்கு கிடையாது. புரிஞ்சுதா? ஒருத்தரை பற்றி பேசாத, உன் வேலையை பாருன்னா வாயை பொத்திட்டு பாரு. நாங்கள் எங்களை பற்றி பேசி வருமானம் பார்க்குறோம், நீ எங்கள் நாங்கள் எங்களையே பற்றி பேசி வருமானம் பார்த்துக்குறோம். நீ அடுத்தவங்களை பற்றி அடுத்த மொண்டாட்டி பற்றி பேசி வருமானம் பார்க்குற. அதுக்கு நீ பரவாயில்லையே நாங்கள் பரவாயில்லையே? நீயே சொல்லு. உன் மொண்டாட்டி பற்றி நான் ஏதோ ஒன்று பேசுனா உன் பொண்டாட்டி ஆடுற ஆட்டமெல்லாம் தெரியாது எங்களுக்கு. ஆ மொண்டாட்டி பற்றி நான் ஏதோ ஒன்று சொன்னேனா? ஏடா நீ வந்து அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிற, உன் பொண்டாட்டி என்ன வேலை செய்கிறான்னு எனக்கு தெரியாதா? ஆடு மேய்க்கிற ஆடு மேய்ச்சி நாங்கள் சம்பாதிக்கிறோம், அது ஒன்றும் கேவலம் இல்லை. அப்படின்னா நாங்கள் வந்து ஆடு மாடு வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம். அப்புறம் என்ன யூடியூப்பில் மட்டும்தான் வருமானம் பார்க்குறோமா? எங்கள் அம்மா சத்துணவு டீச்சராக இருந்தால் ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வச்சுருந்தா ரன் பண்ணுறோம். அப்போ நாங்கள் யூடியூப்பை மட்டுமே நம்பி உட்காந்துட்டு இருக்கிறோமா? நீயும் தான் யூடியூப்பில் வீடியோ போடுற, அதுக்காக யூடியூப்பில் மட்டுமே வருமானம் பார்த்து யூடியூப்பை நம்பி மட்டுமே உட்காந்து தின்னுட்டு இருக்கிறேன்னு சொன்னால் நீ ஏற்றுக்குவியா? வசை போடுறாங்க வசை போடுறாங்க. நீ அடுத்தவங்கள பற்றி வசை போடுறதை நிறுத்துற, அப்போ தானே அடுத்தவங்க உன்னை பற்றி பேச நிறுத்துவாங்க. அம்மா நீ அடுத்தவங்கள பற்றி குறை சொல்கிற அளவுக்குலாம் நீ ஒன்றும் டானு கிடையாது. உன்னோட டேஸை கூட பிடுங்க முடியாது. நேரில் வா, உன்னோட டேஸை பிடுங்கன்னா எதை பிடுங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா பார்க்கலாம். மூஞ்சி நான் காட்டணும்னு அவசியம் இல்லை. வாய்ஸ் அப்படியே இவர் வாய்ஸ் அப்படியே தேன் மாதிரி பாயுது. அப்படியே இவர் வாய்ஸை கொடுத்துட்டாருனாவே மக்களுக்கெல்லாம் அறிவு வந்துரு. ஐயோ டேய் போய் பொழப்பு இருந்தா பாருடா வெக்கங்கட்டவனே. இதுக்கு வேற ஒரு கூட்டம் வந்துடுது. அந்த அம்மா சாப்பிட்றதவே வீடியோ போடுது, இவங்க அண்ணன் குடிச்சிட்டாடுறா குடிச்சிட்டாடுறா குடிச்சு. நான் தான் சொல்லிட்டேன்ல தப்பு தான் போட வேண்டாம்னு தான் நான் சொல்லி திட்டிட்டு இருக்கேன்னு நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதை எத்தனை டைம்ல சொல்லுவேன்? வெக்கங்கெட்டவனே லூசு மெண்டலு. போய் டாஸ்மார்க்கெல்லாம் இழுத்து மூட சொல்லு, உன்னால முடியுமா? முடியாதுல்ல. வாயை பொத்தப்போ. ஒரு வீட்டில் யாராவது அண்ணன் குடிச்சிட்டு இருந்தா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? நாங்கள் எந்த அளவுக்கு திட்டுறாங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை வீடியோ போட்டால் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை போடுறேன்னு சொல்லுவீங்க. அப்படி திட்டுறத வீடியோ எடுக்காமல் நம்ம நேரடியாக போய் திட்டிட்டு வந்தோம்னா நீங்கள் திட்டுறதே இல்லை கண்டுக்கிறதே இல்லை அப்படிம்பீங்க. நீங்கள் எப்படி வேணால் பேசுவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வீடியோ போட்டு கொண்டிருப்போம்மா. எங்களுக்கு பிடிச்சது எங்கள் சேனல், நாங்கள் ஈஸி பண்ணுறோம், நாங்கள் என்ன வேணால் போடுவோம்டா. இதுக்கு மேலே எப்படி வேணால் போடுவோம்டா. அது யூடியூப்காரங்க ரூல்ஸு, அவங்க ஃபா அவங்க ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போடலைன்னா அவங்க ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி இல்லையா போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க ஆக்ஷன் எடுக்கணும். நாங்கள் ஏதாவது போட்டிருந்தோம்னா தப்பு தவறா. நீ வந்து பேசியோன்னு எங்களுக்கு இது பண்ணுங்கிறதுல அவசியம் கிடையாது. புரிஞ்சுதா? எங்கள் சேனலு எங்கள் வீடியோ நாங்கள் என்ன வேணால் போடுவோம், எப்படி வேணால் காசு சம்பாதிப்போம். உனக்கு என்ன பிரச்சனை? எப்படி வேணால் இதுக்கு மேலே போட்டு காசு சம்பாதிப்போம், உனக்கு என்ன பிரச்சனை? உங்கள் வீட்டை பற்றி நான் எடுத்து உன் பொண்டாட்டி உன் குழந்தைகளெல்லாம் நாங்கள் காட்டி வீடியோ போட்டு சம்பாரிச்சிட்டுக்கணும், இல்லை முகரை காட்டி வீடியோ போட்டு சம்பாரிச்சிட்டுக்கண்ணா? எங்கள் மூஞ்சி நாங்கள் காட்டி நாங்கள் சம்பாரிச்சிட்டுக்கணும். நான் என்ன வேணால் மண்டி சம்பாதிப்போம், உனக்கு என்னடா பிரச்சனை? இதுக்கு மேலே என்னடா பண்ணுவ நீ? நாங்கள் அப்படித்தான் போடுவோம். போடா, பார்க்குறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க பார்க்குறாங்க.
விருப்பம் இல்லாதவங்க திட்டுறாங்க, எங்கள் கமெண்டில் திட்டிட்டு போகிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? திட்டுறதால நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நான் வந்து எதுவும் எப்போவுமே வந்து தப்புக்கு வந்து நான் உறுதுணையாக இருக்கவே மாட்டேன். தப்புனா தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். எங்கள் அண்ணன் பண்ணது தப்பு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். திரும்ப திரும்ப அரைச்சமாக அரைச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, காது காது கீனத்தெல்லாம் காணாமல் போயிடும். பெரிய இவன் மாதிரி வந்து வீடியோ போட்டுக்கிறான். இவங்க அந்த அம்மா கேட்கறது இல்லை, கொள்றது இல்லை. நீ வந்து பார்த்தியா? டெய்லி வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறியா? நான் போய் அட்வைஸ் பண்ணனா இப்படி போடான்னு திட்டுனா என்ன நீ வந்து டெய்லி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற? எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறியா? அப்போ திட்டுறது வீடியோ போட்டால் இதையெல்லாம் போடுறீங்க அப்படிம்ப, போடலின்னா போடலின்னு சொல்லுவேன், கண்டிக்கிறதுலேயும் சொல்லுவேன், வக்காலத்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவேன். நீ என்ன வேணாலும் சொல்லுவேன், உனக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போட்டுக்குவோம்டா. உன் சேனல் உன்னை பற்றி மட்டும் போடுறேன், எங்களை போடாதேன்னு சொன்னால் அதோட ரோசம் இருந்தால் போடாத. அப்படித்தான் போட்டு மொன்னையாக சாப்பிடுவேன் சம்பாரிச்சு அப்படின்னா போட்டு தொலை. அதை விட்டு சும்மா என்ன எனக்கெல்லாம் ரூல்ஸ் பேசிட்டு இருக்காத நீ பெரிய இவன் மாதிரி. அதை போடு இதை போடு நீ சொல்கிறதுக்கு நீ யாரு? என் சேனலில் என்ன வேணால் போடுவேன், எப்படி வேணால் நான் சம்பாதிப்பேன். நீ கொண்டு வந்து ஒரு வேளை சோத்துக்கு எங்களுக்கு போடுற இல்லையிலா? ஏன்னா உங்கள் காசு தான் வருது, நீ அப்படியே உங்கள் காசு வருதாடா? டைரெக்டாக அப்படியே உங்கள் காசு எங்கள் எங்களுக்கு வந்து கொட்டிட்டு இருக்குதாடா? அப்படி பார்த்தா உன் சேனலில் வர்ற காசுக்கு நான் எங்கள் எங்கள் காசு தான் வருது, அதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ நீ வீடியோ போடாத. பெரிய இவன் மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிற, போடாடே உன்ற வீடியோவும் மூஞ்சியும் முகர கட்டையும் காட்டாமல் அப்படியே அப்படியே இலதலைகளை ஆடு மாடுகளை காட்டி காட்டி வாய்ஸை வாய்ஸ் ஆடாது வாய்ஸ் ஆடாது சரி பூ வாய்ஸ்லேயே தெரியும் மூஞ்சி முகரையெல்லாம் எப்படி இருக்குன்னு. இதுக்கு மேலே உன்னை பற்றி நான் பேசி வீடியோ போட மாட்டேன். ஏன்னா நீ இப்படியே வியூஸ் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்கிறிய, அப்படியே மாற்றி மாற்றி பேசுவாங்க, நம்ம பேசிட்டு போட்டே போயிட்டுருக்கலான்னு பார்க்குறியா? நான்லாம் பேச மாட்டேன். எங்கள் சேனலில் இப்போன்னு சொல்கிறேன், எங்கள் சேனலில் நாங்கள் எங்கள் இஷ்டப்படி என்ன வீடியோ வேணால் போடுவோம், எப்படி வேணால் சம்பாதிப்போம். ஆடு மாடுகளை கூட விற்று போட்டு யூடியூப்லேயே முழுசாக உட்காந்து கூட திம்போம். உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு எங்கேயாச்சும் வலிச்சுதுன்னா புறம்போக்கு புளிய மரம் இருந்தால் போய் தொங்கு, அப்படி இல்லைன்னா வாயை பொத்திட்டு இரு. உன்னை வந்து நான் ஏதோ ஒன்று கேட்டேனா, ஏன் இப்படி வீடியோ போடுற, எதுக்கு யூடியூப் ஆரம்பிச்ச, எதுக்கு மக்கள் பணம் திங்கிற, ஏன் சோம்பேறியா இருக்கிற, என்ன வேலைக்கு போகிறேன்னு உன்னை ஏதாவது நாங்கள் கேட்டோமா? நீ எதுக்கு அடுத்தவங்கள பேசுகிற? குடிச்சிட்டு வீடியோ போட்டால் அதுக்கு மட்டும் பேசுகிற, அதோட நிறுத்திக்கோ. யூடியூப்பில் அதை போட்டு சம்பாரிச்சு திங்கிறாங்க இதை அப்படியெல்லாம் நீ பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லாரும் யூடியூப்பில் தான் சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் போய் நிறுத்திடுவே நீ. சொல்லப்போனால் நீயே யூடியூப்பில் தான் போட்டு வீடியோ போட்டு காசு பார்த்துட்டு இருக்கிற, நீ எதுக்குடா பேசிட்டு இருக்கிற? மானம் கெட்டவனே, அப்புறம் எதுக்கு நீ வீடியோ போடுற? இதெல்லாம் ஒரு ஆள் ஏன்டா பேசுறதுக்கு அரைச்சமாவே அரைப்பான், பேச தெரியாம பைத்தியக்காரா. போய் பொழப்பு இருந்தா பாடுறான்னு எத்தனை டைம்டா சொல்றது? மானம் கெட்டவனே. மொண்டாட்டி பிள்ளைகளை தான் அடுத்த டைம் பேசுவேன், மூடிட்டு தான் நிறுத்திக்கோ. திரும்ப திரும்ப போட்டு காசு பார்த்துட்டு இருந்தீன்னா வச்சுக்கோ. அப்படி உனக்கு வந்து தில் இருந்துச்சுன்னா நல்லா கருத்துள்ள வீடியோவை மொகரை காட்டி போட்டு சம்பாரி, இல்லை உன் குடும்பத்தை காட்டி, இல்லைன்னா வேற ஏதாவது போட்டு சம்பாரி. எங்களை பற்றி பேசாதடா சொரண கெட்டவனே, அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மீ மற்றது என்னத்தவோ போட்டு தொலை, உன்னை யார் வந்து கேட்க போகிறாங்க? உன்னையெல்லாம் நீ என்னத்தை என்ன கன்றாவி போட்டினா கூட நாங்கள் வந்து கேட்க மாட்டோம். எங்களை பற்றி பேசுறதுனால தான் நாங்கள் கேட்டுக்கிறோம், புரிஞ்சுதாடா? அற மென்டல் மென்டல் பைத்தியம், போய் தொலை.